அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழோடபடி குரோதி வருஷம் வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 28 வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியிலே சனி, இரண்டாவது வீட்டிலே ராகு, மூன்றாவது வீட்டிலே செவ்வாய், நான்காவது வீட்டிலே 4 கிரக கூட்டணி வைகாசி மாதம் முடியும் வரை. வைகாசி மாதம் முடிந்தவுடன் ஐந்தாவது வீட்டிலே 3 கிரக கூட்டணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசி முதல் ஐந்தாவது வீடு வரை கும்பராசி என்பதற்கு கிரக கூட்டங்கள் நகர்கிறது. கும்ப ராசி என்பதற்கு கடந்த 3 மாதமாக கடுமையான மன அழுத்தம், கடுமையான சோதனையான காலகட்டமாக இருந்திருக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில் சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து 1.5 மாதமாக, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து 1.5 மாதமாக, கடந்த 3 மாதமாக கும்பராசி என்பதற்கு மன அழுத்தம், டென்ஷன், வேதனை, சோதனை அவஸ்தைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனி மாதம் 20ஆம் தேதி வரை சுகஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் சுகஸ்தானாதிபதி கிழக்கே மறைந்திருக்கும் போது சுக வேதனை, அதாவது உங்களுக்கு அஷ்டமத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாம் கும்பராசி என்பதற்கு நடக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது விபத்துகள், கை காலில் இரத்த காயங்கள், இந்த மாதிரி ஒரு சிலருக்கு பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, பயிர் சார்ந்த பிரச்சனை, இப்படி எல்லா வழியிலும் உடலில் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த கிரகங்களுடைய வேலை. கும்ப ராசி என்பதற்கு அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பூரட்டாதி 1 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிக கடுமையான மன அழுத்தம் இருக்கும்.
சனி பகவான் வக்கரமடையும் காலகட்டம் வரை, அதாவது ஆனி மாதம் 15 வரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்க வேண்டும். அதே வழியில் பொறுப்பாக இருக்கணும். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேது இந்த மாதிரி பாவிகள் சஞ்சாரம் செய்யும்போது நாம் எதிர்பாராத அளவு பணம் சம்பாதிக்கலாம். நம்முடைய முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். வைகாசி மாதம் 19 முதல் மூன்றாவது வீட்டிலே ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது தைரியம் வீரியம் மேம்படும். கும்பராசி என்பர்கள் அதிகார தோரணையில் செயல்படுவீர்கள். ஏன்னா ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி செவ்வாயை பார்வை செய்வார். சுய ஜாதகத்திலும் சரி, கோச்சாரத்திலும் சரி, சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, சனி பார்வையில் செவ்வாய் அமர்ந்தாலும் சரி, பாதிக்கப்படக்கூடியவர் செவ்வாய். ஏன்னா செவ்வாய் ஒரு மனிதனுடைய சக்தி. செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது ஒரு மனிதனுடைய உடல் கம்பீரமாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் வராது. ரத்தம் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். சனி பார்வையில் செவ்வாய் அமரும்போது அல்லது சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை வரும், சண்டை சச்சரவுகள் வரும். பங்காளி சித்தப்பா பெரியப்பாவிடம் சண்டை சச்சரவுகள் வரும். நிலபுல சொத்துக்கள் வழியில் முன்னோர்கள் சம்பாதித்த நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வரும். தன்னுடைய வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகை விரோதம் போட்டி பொறாமல் வரும். எல்லா வழியிலும் சனி செவ்வாய் கூட்டணி சேரும்போது சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி எல்லோருக்குமே தொந்தரவு தான். சுய ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு மட்டும் தொந்தரவுகள் வரும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது கும்பராசி என்பர்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது தைரியத்தை அதிகப்படுத்தி அவசரப்படுத்தி அதன் மூலம் சங்கடங்களை ஏற்படுத்தி விடுவார். ஜென்ம ராசியை சனி பகவான் கடக்கும்போது ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி நடக்கும்போது தான் 5 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 80 வயது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் பேச்சை காது கொடுத்து கூட கேட்க மாட்டார்கள். சிறு பிள்ளைகள் பெற்றோர்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை கூர்ந்து கவனித்து கேட்க மாட்டார்கள். திருமணம் ஆனவர்கள் கணவர் மனைவி பேச்சை கேட்க மாட்டார், மனைவி கணவர் பேச்சை கேட்க மாட்டார். இப்படி ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்காத ஒரு காலகட்டமாக கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ஜென்ம ராசியிலே சனி, இரண்டாவது வீட்டிலே ராகு. இந்த இரண்டு வீடுகளுமே சனியின் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் இருக்கிறது. அதே மாதிரி மூன்றாவது வீட்டிலும் பாவகிரகமே. கும்பராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 42 நாட்கள் உங்கள் வெற்றிகளை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம். அவசர கோபதாபங்கள், அடிதடி சண்டைகள் மூலம் இல்லை, உங்கள் பொறுமைத்தனத்தால். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். உங்களுடைய பொறுமைத்தனத்தால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை நீங்களே நிர்ணயித்து கொள்ளலாம். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெறும்போது ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை கேது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் வேகமாக இருக்கும், அவசரப்படுவீங்க. அவசரத்தையும் வேகத்தையும் கோபத்தையும் குறைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது அஷ்டமத்திலே இருக்கும்போது தற்கொலை பண்ணாது ஒன்று தான் குறை, மித்தது அனைத்து வழியிலும் உடலில் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி கும்பராசி என்பதற்கு தொந்தரவுகள் வரும். உங்களுக்கு மட்டும் அல்ல, உங்கள் குடும்பத்திற்கு. கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பொறுமை மிக மிக அவசியம். ஆனி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு சுக பாக்கியாதிபதி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி அன்பர்கள் எடுக்கின்ற முடிவுகளில், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் கொஞ்சம் வெற்றி வாய்ப்புகள் வரும். அப்பாடா தப்பிச்சேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். வைகாசி மாதம் முடியும் வரை சுகஸ்தானத்திலே 4 கிரக கூட்டணி. சுகஸ்தானாதிபதி கிழக்கே மறைந்து அஸ்தக நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பதற்கு சுகம் கெடும், நிம்மதி சந்தோஷம் குறையும். அது வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் மூலம் அலைச்சலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வழியில் சுகம் கெடும். சுகஸ்தானத்திலே 4 கிரக கூட்டணி இருக்கும்போது இப்போ மழை நன்றாக பொழிகிறது. விவசாயிகள் உழவு பணியை மேற்கொள்ளலாம், தகுந்த நேரத்தில் பயிர் பண்ணலாம். விவசாய பணி உங்களுக்கு அதிக கஷ்டங்களை கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி தொழிலும் அதே மாதிரி தான் அதிக கஷ்ட பணிச்சுமையை ஏற்படுத்துகிறது. மேச ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய 4ஆம் பார்வையால் கடகராசிக்கு 6வது வீட்டை பார்வை செய்கிறார். சத்துரு, பகை, போட்டி, பொறாமை கும்பராசி என்பதற்கு அப்போது அப்போதுக்கு வரும். ஒரு சிலர் வந்து கடன் காட்சி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலர் வந்து கடனை குறைப்பதற்கான வழிவகையும் உண்டு. கும்பராசிக்கு 6வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது வேலை பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக வரும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. இளைஞர்கள் வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்டு, தந்தை பேச்சை கேட்டு செயல்படுங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் ஊதியம் பெறக்கூடிய காலகட்டம். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கும்பராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் வந்து தொழில் வேலை கும்பராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் நன்றாகவே போகும். அதிக கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதிக கஷ்டப்பட்டாலும் அதற்குண்டான வருமானம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதாவது உங்களுக்கு வந்து கோச்சாரத்திலே கிரக நிலைகள் கொஞ்சம் சாதகமில்லாமல் போயிட்டுருக்குது. அதனால் வந்து எந்த ஒரு காரியத்திலும் பொறுமை காத்து கும்பராசி அன்பர்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.